பூமி, சொத்து, சுகம், ஆஸ்தி, அந்தஸ்து, ரியல் எஸ்டேட், என்னென்னமோ அரசியல் செல்வாக்கு, பின்புலங்கள், கோடிகளில் குவியக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துட்றாரு. அதில் ஒரு சில ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு செவ்வாய் திசைதாயா நடக்குது, நடுத்தருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் பகவான் மற்ற இடம் தன்னில் நிற்க வெகு மோசம் வருமடா வினையால் துன்பம்னு சொல்கிறார். நீ மோசம் போயிருவப்பா அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு யோக கிரகங்கள் இருப்பது முக்கியம் இல்லை, அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து தசாபலனை நடத்த வேண்டும். அந்த கிரகங்களுக்கு சாதகமான லக்னங்களும் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் நீங்கள் கோடீஸ்வரன். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முழு ஒரு யோக கிரகமாக வருகிறார். அவர் ஸ்திரத்திற்கு பாதகஸ்தானம் என்ற அமைப்பை பெற்றிருந்தாலும் கூட ராசியாதிபதிக்கு நெருங்கிய நட்பு கிரகமாக இருப்பதால் செவ்வாய் பகவான் பூமி, அந்தஸ்து, கௌரவம் அத்துணையும் இவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். அதனால தான் எதிரியே ஏமாறும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவன் எப்படிடா வாழ்வான் அப்படிங்கிற நினைக்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடி எப்படிடா வாழ்ந்தான் அப்படின்னு ஒரு காலத்தில் பேசும் அளவிற்கு தன்னுடைய உயரத்தை எட்டி காட்டி விடுகிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.